அதாவது இப்போ நாங்கள் பார்க்க போகிறது உருவில் பயன் அதாவது கேமராவில் பயன்படுத்தப்படும் சூம் வில்லை ஒழுங்கமைப்பு ஒரு ஒன்றில் காணப்படுகிறது. அந்த அக்குல ஒன்று காட்டப்பட்டிருக்கு. அது மாறும் தூரம் டியினால் வேறாக்கப்பட்ட குவியத்தூரம் எஃப் ஒன்னையுடைய குவிவில்லையும் குவியத்தூரம் எஃப் டூவையுடைய குழிவில்லையும் கொண்டுள்ளது. ஜூம் வில்லையின் நோக்கம் டியின் சிறிய மாறினால் வில்லை சேர்மானத்தில் பலித பயன்படும் குவியத்தூரத்தை கணிசமான அளவில் மாற்றுவதன் மூலம் பொருளுக்கு மாறும் பெரிதாக்கத்தை அளித்தலாகும். ஏழு மாணவர்களுக்கு நாங்கள் இப்படி கேள்வி செய்யும் போது கான்செப்டை இப்படி அதை விளங்கி எடுத்துருங்க. நீங்கள் இதை பத்து முறை வாய்ச்சாலும் சரி கான்செப்டை விளங்கி எடுங்க. அதாவது ஒரு கேமரா ஒரு சின்ன மாறல், ரெண்டு வில்லைகளுக்கு இடையிலான ஒரு சின்ன மாறலுக்குள்ளால அதில் பெரிதாக்கத்தை ஏற்படுத்துறது தான் இந்த கான்செப்டே. அதுக்கு ரெண்டு வில்லை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. டிஎம் சாரி எஃப் ஒன் குவி வில்லையும் எஃப் டூ குழி வில்லையும். அந்த எஃப் ஒனுக்கும் எஃப் டூக்கும் இடையிலான வித்தியாசம் டி என்றும், அதே மாதிரி இறுதியாக உண்டாக்கப்படுற பிம்ப பி அதாவது ஐ அந்த பொருள் அந்த பொருளுக்கான ஐ என்ன செய்து பிம்பத்திர தூரத்தையும் குழி வில்லையால் தான் நிர்மாணிக்கப்படுது என்றும் உங்களுக்கு தந்திருக்காங்க. வடிவா அந்த பாடத்தை பார்த்து எவ்வளோத்துக்கு அதை விளங்கி எடுக்கணுமோ அதை அளவுக்கு விளங்கி எடுங்க. விளங்குதா? முதலாவது விஷயம் அதான். ஒரு விஷயத்தை கேள்வி இப்படி பந்தி கேள்வியெல்லாம் வந்தால் உடனே அதை வாச்சு ஏழு மாநிலக்கு அது பத்தரை வாச்சாலும் பரவாயில்ல, முதலாவது விளங்கி எடுங்க. இது ஒரு கேமரா செட்டப். இதில் ரெண்டு லென்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பொருளை சின்ன அந்த லென்ஸில் டியை சின்ன நான் மாற்றுறது மூலம் அதில் பெரிதாக்கத்தை மாற்றலாம்ன்றதான் இதில் கான்செப்டே. இதை வச்சுக்கொண்டு தான் இப்போ கேள்வி போப்பது. முதலாவது கேள்வி பார்ப்போம். ஒரு மெய்வித்தை ஒரு மெய்பிம்பத்தை உண்டாக்குவதற்கு டி எஃப் ஒன் ஆகியவற்றினால் திருப்தியாக்க வேண்டிய சமமின்மையை கேட்குறாங்க. அது என்ன டி எஃப் ஒன்னினால் திருப்தியாக்க வேண்டிய சமமின்மைண்டா வடிவா பாருங்க. இந்த கேள்வியெல்லாம் எப்பயுமே முதலாவது கேள்வி தான் முக்கியம். இந்த முதலாவது கேள்வியை நீங்கள் சக்ஸஸாக செஞ்சிட்டீங்கன்னா மிச்ச கேள்வியெல்லாம் ஈஸியாக செஞ்சுட்டு போகலாம். இந்த டிக்கும் எஃப் ஒனுக்கும் என்ன சம்மந்தம்ண்டா வடிவம் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். இந்த டி அதாவது எஃப் ஒன்ன்றது சரியாக அந்த மு முற்றுப்புள்ளியால் காட்டியிருக்காங்க, எங்கேயோ கொண்டு போய் முடியுது. ஆனால் டின்றது எஃப் ஒன்னுக்கு முன்னால் இருக்குது. அப்போ அதனால் உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? வடிவாக பார்த்தீங்கன்னா டி ஆனது எஃப் ஒன்னை விட சின்னனா இருக்குது. இப்போ சமமின்மையை தான் கேட்டிருக்காங்க. அதாவது முக்கோணம் போட்டு விளாடுவோமே அதுதான் சமமின்மைன்னு கேட்குறது. ஆகவே எஃப் ஒன்னை விட டி என்றது என்ன செய்யும்? சின்னனா இருக்குது. இதான் கான்செப்ட். ஏ வடிவம் அந்த படத்தை வடிவாக பாருங்க. நான் என்ன சொன்னேன், கேள்வியை பார்த்துட்டு அந்த படத்தை பார்த்து வடிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அதாவது எஃப் ஒன்ன்றது ஓரளவு தூரம் இருக்குது, அந்த எஃப் ஒனுக்குள்ளே தான் டி இருக்கிறதால எஃப் ஒன் தான் எப்பயுமே பெருசாக இருக்கும் டியை விடன்றதை புரிஞ்சு கொள்ளுங்க. சரியா? இதான் முதலாவது கேள்வி. இந்த முதலாவது கேள்வியில தான் இனி எல்லாமே ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ இதை முதலாவது புரிஞ்சுக்கிட்டால் தான் உங்களால் எல்லாமே செய்ய இயலும். அடுத்த ரெண்டாவது கேள்வியை பார்த்தோம்னா, அதாவது குழிவில்லையின் வலப்பக்கமாக வியில் சேர்மானம், அதாவது வியில் வில்லை சேர்மானம் ஒரு பிம்பம் ஐயை உண்டாக்கிறது. அப்போ உங்களுக்கு தெரியும் அந்த ஐ தான், அந்த பாருங்க படத்தில் பாருங்க ஐயன் இருக்கு, அந்த ஐ தான் ஒரு பிம்பம் என்று சொல்றாங்க. எதால வி தூரத்தில் குழி வில்லையால் ஒரு உண்டாக்கப்படுறதுக்கான ஒரு வி, அதாவது பாருங்க குழி வில்லையால் தான் அந்த பிம்பம் உண்டாக்கப்படுது. அப்போ பொருள் எங்கே இருந்திருக்கணும்? குழி வில்லைக்கு பொருள் முன்னால் இருந்திருக்கணும். அந்த புள்ளிக்கோடால் காட்டுறதான் பொருளாக இருந்திருக்கும். அந்த பொருளை தான் இந்த ஐன்றது பிம்பமாக காட்டுது. விளங்கிட்டா உங்களுக்கு? வடிவம் அந்த படத்தை பாருங்க. குழி வில்லைக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம் நாங்கள். இப்போ குழி வில்லைக்கோ யூஸ் பண்ணல. வடிவம் அவங்க விளக்கமாக சொல்லியிருக்காங்க. குழி வில்லையின் வலப்பக்கமாக தூரம் வியில் வில்லை சேர்மானம் ஒரு பிம்ப மையை உண்டாக்கின்றது. வீட்கான ஒரு கோவையை F one F two D ஆகியவற்றின் சார்பில் பெருகண்டா பிம்ப மையில் இருந்தண்டா பொருள் எங்கே இருக்காண்டு ஈஸியாக கண்டுபிடிக்கணும். பொருள் எங்கே இருக்குது? சரியா அந்த புள்ளிக்கோடால் காட்டியிருக்காங்க தெரியுமா, அதுதான் பொருளாக இருக்கும். நாங்கள் அங்கே இங்கெல்லாம் தேடக்கூடாது, பக்கத்துலான் இருக்கும். குழி வில்லையிட நீங்கள் இது பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அந்த பொருள் முன்னுக்கு தான் இருக்குது. விளங்குதா? அப்போ நான் பிம்ப தூரத்தை விஎன் எடுக்கிறேன், பொருள் தூரத்தை எஃப் ஒன் டி என்றும் எடுத்துட்டேன். சரியா? இப்போ எங்களுக்கு என்ன எஃப் ஒன் எஃப் டூ டிக்கான தொடர்பை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்கலாமாண்டா ஒன்றும் இல்லை. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, இது குழி வில்லை. சரியா? அதே மாதிரி இப்படி வில்ல கணக்கு செய்யும்போது ஒளி சார்பான தூரத்தை குறிக்கணும். அதாவது ஒளி சார்பா ஒளி சார்பான ப்ளஸ்ஸா மைனஸான்னு குறிக்கணும். ஒளி செல்கிற பாதை ப்ளஸ் அண்டு போடுறேன், ஒளி எதிராக செல்கிற பாதை மைனஸ் அண்டு போடுறேன். அதாவது ஒளி உள்ளே வர்ற பாதை ப்ளஸ், வெளியே வர்ற பாதை மைனஸாக இருக்கும். குழி வில்லையிட குறி விளக்கு தெக்காட்டி குறி விளக்குப்படி அதை நான் மைனஸ் அண்டு போட்டிருக்கேன். பழைய குறி குறித்த அதாவது பழைய தெக்காட்டு குறி விளக்குப்படி மைனஸ் என்று போட்டிருக்கேன். அதே மாதிரி பொருள் தூரம் வி என்று போட்டிருக்கேன். அதாவது வி பொருள் தூரம் we sorry பிம்ப தூரம் வி என்று போட்டிருக்கேன். பொருள் தூரத்தை எஃப் அண்ட் சை டி என்று போட்டிருக்கேன். கதிர் செல்கிற பாதை ப்ளஸ் என்று போட்டிருக்கேன், எதிராக செல்கிற பாதை மைனஸ் என்று போட்டிருக்கேன். இப்போ என்ன சமன்பாடுனா ஒன்றுங்கள் வி சை ஒன்றுங்கள் ஜூ சமன் ஒன்றுங்கள் எஃப் பாவிக்க போகிறேன். எனக்கு பிம்ப தூரம் என்னங்கள் வி, அதே மாதிரி பொருள் தூரம் எங்கண்டா எல்லாமே ப்ளஸ்லாம் இருக்குது. வடிவாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ளஸ்லாம் இருக்குது. ஆகவே ஒன்றுங்கள் எஃப் ஒன் சய டியாக இருக்கும் சமன் சய ஒன்றுங்கள் எஃப். ஏன் ஒன்றுங்கள் சய போட்டிருக்கேன்னா பழைய தெக்காட்டின் குறி விளக்குப்படி குழி வில்லைக்கு நான் மைனஸ் போட்டிருக்கேன். ஒன்றுங்க will we எழுவாய் மாட்டினேன்டா எஃப் ஒன் சய டி, அதை பார்த்தீங்கன்னா அங்கே போனால் ப்ளஸ்ஸாக மாறும், மைனஸ் எஃப் டூன்றது கீழே அப்படியே காணப்படும். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்டா, போமாசி ஒன்றுங்கள் விஎல்ல எஃப் ஒன் சைடிக்கும் எஃப் டூக்கும் போமாசி எடுக்க போகிறேன். போமாசி எல்லாருக்கும் தெரியும் தானே? போமாசி எஃப் டூ எஃப் ஒன் சைடிக்கு எடுத்திருக்கேன். மேலே அதுக்கேற்ற மாதிரி எஃப் டூ சய எஃப் ஒன் சய டியாக இருக்கும். மைனஸ் வெளியே இருக்கிறதால ஒன்றுங்கள் we Saman F two, அதாவது எஃப் டூ முழுவதும் எஃப் ஒன் சய டி, அதே மாதிரி எஃப் டூ அந்த மைனஸும் மைனஸும் பெருக்கப்படும், பெருக்கப்பட்டால் ப்ளஸ்ஸாக மாறிடும். இதுலேருந்து எஃப் டூவை நாங்கள் தூக்கலாம், அதாவது நிகர்மாற்று செய்வோம்.
இதுதான் அதில் விடையாக இருக்கும் கடைசி விடை. அப்போ we Saman F two முழுவதும் பிராக்கெட் எஃப் ஒன் ச டி எங்கள் F two ச எஃப் ஒன் ப்ளஸ் டி. அப்போ இப்படி வந்து விளங்கிட்டா வடிவா இந்த கான்செப்டில் என்னென்னா குழிவில்லைக்கு தான் நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். குழிவில்லைட பொருள் தூரம் பிம்பத்தூரத்தையும் கண்டுபிடிக்கணும். குழிவில்லைட பிம்ப குவியத்தூரத்தை நான் எஃப் ஒன் அண்டு போட்டு தான் செஞ்சேன், நான் எஃப் எஃப் டூ அண்டு போட்டு செஞ்சேன்னா. அதே மாதிரி வடிவா விளங்கி கொள்ளுங்க, பிம்பத்தூரம் எது பொருள் தூரம் எது. தெற்காட்டின் குறிவிலக்கு பாவிச்சேன்னா ஒளி செல்றப்ப அதை ப்ளஸ் என்னும் அதை எதிராக செஞ்சேன்னா மைனஸ் என்னும் போட்டு குழிவில்லைக்கு பழைய தெற்காட்டின் குறிவிலக்குப்படி மைனஸை போட்டு இந்த கணக்கு செஞ்சிருக்கு. அடுத்தது சேர்மானத்தின் பலித குவிய தூரத்தை துணிவதற்கு தலைமை அச்சிலிருந்து தூரம் ஆறு நோட்டில் குவிவில்லை மீது படும் ஒரு சமாந்தர கதிரை கருதுக. குழிவில்லை கதிர் புகும்போது தலைமை அச்சிலிருந்து இதற்குரிய தூரம் ஆறாகும். ஆர் சமன் தரப்படுகிறன காட்டுக. இதை காட்டட்டாமா? இப்போ இது ஒரு சின்ன ஒரு மெக்ஸ் கேள்வி உண்டு. வடிவா பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு வகையான முக்கோணம் இருக்குது. நான் இந்த படத்தை கீழே வடிவா பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான முக்கோணம் இருக்குது. குவிவில்லைக்கும் குழிவில்லைக்கும் இடையிலான தூரம் டி என்றும் அதில் விழுற தூரம் எஃப் ஒன் சை டி என்று போடுவோம். சரியா? இது ஒரு டீட்டா கோணத்தில் எடுத்தோம்னா ரெண்டுமே நாங்கள் அந்த சின்ன வயசில் படிச்சிருக்கோம் தெரியுமா, பக்கம் கோணம் பக்கம் கோணம் கோணம் பக்கம் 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 இந்த மாதிரி முக்கோணம் ஒருங்கிசைவு, அந்த மாதிரி ஒருங்கிசைவுலாம் நாங்கள் இப்போ இதை செய்ய போகிறோம். ரெண்டுமே ஒரே கோணத்தில் தொழிற்படுறதால ஏஎம் பிஎம் என்ன செய்ய போகிறோம்டா ஒருங்கிசைய வைக்க போகிறோம். எப்படி என்ன கோணம் கோணம் பக்கம் செங்கோணம் ரெண்டு முக்கோணிலையும் இருக்குது. அதே மாதிரி ஒரே கூர்கோணத்தையும் கொண்டிருக்கு. அப்போ கோணம் கோணம் பக்கத்தில் நாங்கள் செஞ்சோம்டா, சரி கோணம் கோணத்தில் செஞ்சோம்டா என்ன மாதிரி ஒருங்கு செய்யுமெண்டா வடிவா பார்த்தீங்கன்னா டேன் டீட்டாவை யூஸ் பண்ண போகிறேன். டேன் டீட்டாண்ட எப்படி இருக்கும்டா, எதிர்பக்கத்துங்கள் அயற்பக்கம். இதுதான் டேன் டீட்டாட இது. டேன் டீட்டான்றது எதிர்பக்கத்துங்கள் அயற்பக்கம். சிம்பிளாக நாங்கள் படித்த மிக்ஸ் தான், எதிர்பக்கத்துங்கள் அயற்பக்கம். இப்போ ஏக்கு நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம், இந்த எதிர்பக்கம் அயற்பக்கத்தை யூஸ் பண்ண மாட்டோம். ஏக்கு ஆர் ஒன்னுங்கள், அதாவது எதிர்பக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கோணத்துக்கு ஆர் ஒன்னுங்கள் எஃப் ஒன் சைடியாக இருக்கும். அதே மாதிரி பெரிய கோணத்துக்கு அதாவது பி முக்கோணத்துக்கு பாவிச்சோம்னா ஆர் நோட்டுங்கள் டி, அதாவது டிஐயும் எஃப் ஒன் சை டிஐயும் கூட்டினீங்கண்டா என்ன பெருமானம் வருமெண்டா எஃப் ஒன் பெருமானம் தான் வரும். வடிவாக கூட்டி பாருங்கள், டிஐயும் எஃப் ஒன் சை டிஐயும் பிறகு கூட்டுங்க. இதில் வடிவாக பார்த்துக்கணும், நாங்கள் முதலாவது செஞ்ச கேள்வி தான் முன்னுக்கு வந்து கொண்டிருக்கு. எஃப் ஒன் சை டி நான் கண்டுபிடிச்ச முதலாவது அவங்க கேட்ட கேள்வி தான் இப்போ இதுலேருந்து தொடக்கத்துலேருந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நாங்கள் ஒரு ஒரு விஷயமா கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். அப்போ ஆர் ஒன் சமன் R naught F one சை டி எங்கள் எஃப் ஒன் விளங்கிட்டா? இங்கே ஆர் ஒன்னை எழுவாய் மாற்றிருக்கேன். இதுலேருந்து ஆர் ஒன் சமன் R naught F one சை டி எங்கள் எஃப் ஒன். நாங்கள் இந்த சமன்பாட்டை எடுத்துட்டோமா? சிம்பிளான ரெண்டு முக்கோண கேள்வி தான் இது. ஒருங்கி சமன்பாடு மூலம் டேன் அல்ஃபா வச்சு கொண்டு நாங்கள் செஞ்சுருக்கோம். இது ஒரு சாதாரண ஒரு மெக்ஸ் கேள்வி.
அதே மாதிரி குழிவிலிருந்து வெளிப்பட்டு இறுதி பிம்பம் ஐயை அடையும் ஒரு ஒன்றில் காணப்படுகிறது. கதிர் குழிவில்லின் இடப்பக்கமாக பின்னோக்கி நீட்டப்படும் எனில் அது படுகதிரை புள்ளி பியில் சந்திக்கும். இறுதி பிம்பம் ஐயிலிருந்து புள்ளி கியூவிற்குள்ள தூரம் வில்லை சேர்மானத்தின் படித குவிய தூரம் எஃப் ஆகும். அப்போ குவிய தூரம் எஃப்க்கான சமன்பாடு இருக்கிற வடிவம் இந்த பொருளை பார்த்தீங்கன்னா குவிய தூரம் எஃப்ண்டா சரியா அந்த ஆர் நோட்லேருந்து டீட்டா வரையும் தான் எஃப்பாக இருக்கும். ஏண்டா ஒரு குவிவில் தான் இவ்வாறான குவிவாக எடுக்கும். குழிவில்லை குழிவில்லைன்றது வடிவாக போகிற கதிரை விரிச்சு விடும், குவிவில்லை குவிக்கும். இது ஒரு முக்கோணமாக நாங்கள் கருதி எடுப்போம். பெரிய முக்கோணத்துக்கும் இப்போ சின்ன முக்கோணத்துக்கான தொடர்பு எடுக்க போகிறோம். அதாவது சின்ன முக்கோணம் இந்த இருக்குது, அதுக்கும் டீட்டா கோணத்தில் இணையுது. அதே மாதிரி பெரிய முக்கோணத்துக்கு நாங்கள் எடுத்தோம்ன்றாலும் இதே தொடர்புலாம் வரும். இப்போ இதுக்கான நீளங்களை நாங்கள் குறித்தோம்ண்டா எங்களுக்கு தெரியும். நான் சொன்னேன் எஃப்ன்னு சொன்னான், இவ்வளோ பெரிய தூரம் எஃப் ஏண்டா ஏண்டா அதில் குவிய தூரம் சேர்மான குவிய தூரம் வடிவ கேள்வியை வச்சுங்கன்னா உங்களுக்கு விளங்குமே எஃப் போடுறேன்ட்டு. அதே மாதிரி பி என்று போட்டிருக்கு. ஏற்கனவே ஐ பிம்பம் தொழிற்படுற இடம் பி என்று தொழிற்படு போட்டிருக்கோம். அப்போ இதுலேருந்து நாங்கள் இந்த டேன் ஆல்ஃபாவை தான் எடுக்க போகிறோம். இதே டேன் டீட்டாவை தான் நாங்கள் எடுக்க போகிறோம். அப்போ இறுதி பிம்பம் ஐயில் அடையும் போது பொருள், இப்போ நாங்கள் பொருளுக்கும் பிம்பத்துக்கும் யூஸ் பண்ணுறோம். முதலாவது அந்த சின்ன முக்கோணத்து எடுத்த நாங்கள் சின்ன முக்கோணத்து நீளத்துக்கு எடுத்த நாங்கள் பிறகு சின்ன முக்கோணத்தையும் ஆர் நோட்டோட சம்மந்தப்படுத்தினோம். இப்போ இறுதி பிம்பத்தோட சம்மந்தப்படுத்த போகிறோம். ஆர் ஒன்னுங்கள் we Saman R நோட்டுங்கள் எஃப்ஆக இருக்கும். ஆகவே எஃப் சமன் ஆர் நோட்டுங்கள் ஆர் ஒன் வியாக இருக்கும். இப்போ ஆர் நோட்டுங்கள் ஆர்ன்றது நாங்கள் கண்டுபிடிச்ச நாங்கள் ஏற்கனவே சமன்பாட்டில் இருக்குது. அதே மாதிரி வீர பெருமானம் ரெண்டாவது கழியில் நாங்கள் கண்டுபிடிச்ச நாங்கள் இது ரெண்டையுமே நாங்கள் பிரதி இட்டு விட்டோம்டா ஈஸியாக விட வந்துடும். இதான் ஒரு சமன்பாடு. இந்த மேலே இருக்கிற சமன்பாடை நாங்கள் எடுத்துட்டோம். இப்போ என்ன செய்யணும்னா எஃப் டூ எஃப் டூ வெட்டுப்படும். Sorry F two F two வெட்டுப்படாது. சரியா இது என்னென்னா தலைகீழாக மாற்றினோம்னா எஃப் ஒன் சைடியும் எஃப் ஒன் சைடியும் வெட்டுப்பட்டு எஃப் ஒன் டாட் எஃப் டூங்கள் F two minus F one plus D தான் இருக்கும். இது ஒரு ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்குது, வெட்டுப்படாது. சரியா ஓகே, வெட்டுப்படாட்டி எஃப் டூ சய எஃப் ஒன் ப்ளஸ் டியாக காணப்படும். அப்போ சாதாரண முக்கோண கேள்வி தான் செஞ்சுருக்கோம். இப்போ அதாவது டேன் டீட்டா வச்சுக்கொண்டு சமப்படுத்திருக்கோம். கூடுதலாக இந்த ஒளிமுறிவுகள் எல்லாம் இந்த முக்கோண கேள்வியில் வச்சுக்கொண்டு தான் செய்யும். முக்கோணத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சரி, பத்தாம் ஆண்டு புத்தகத்தில் இருக்குது. அதே மாதிரி இப்போ என்ன செஞ்சுருக்காங்கன்னா எல்லாத்துக்கும் தரவு தந்திருக்காங்க. எஃப் ஒன்ன்றது என்ன, எஃப் டூன்றது எவ்வளவு, டியிலிருந்து பூஜ்ஜியத்திற்கு நாலு சென்டிமீட்டருக்கு இடையே செப்பம் செய்யத்தக்கதா. இப்போ நான் என்ன வடிவம் முன்னுக்கே கேள்வி வாச்சிங்கன்னா சொல்லுவாங்க, டியை செப்பம் செய்கிறதால ஒரு பொருளை பெரிதாக்கலாம்ன்ற சிஸ்டம் தான் உண்மையாக கொண்டு வர போகிறோம். அந்த கேள்வி எப்படி நாங்கள் இப்போ படிப்படியாக செஞ்சனாங்கண்டா, இந்த முன்னுக்கு இருக்க படத்தை பார்த்தீங்கன்னா முதலாவது எஃப் ஒன்னுக்கும் டிக்கான தொடர்பை கட்டினாங்க. அதுலேருந்து தான் கேள்வி ஸ்டார்ட் ஆகுது. அப்படி கொண்டு வந்துட்டு என்ன செஞ்சாங்கன்னா குழி வில்லைக்கு மட்டும் தனியாக இப்போ எடுத்தனாங்க. தனியாக எடுத்து போட்டு F one F two வி இது எல்லாத்தையுமே சம்மந் சமப்படுத்தினாங்க, சம்மந்தப்படுத்தி செஞ்சாங்க. அதே மாதிரி சாரி டிஏ சம்மந்தப்படுத்தி செஞ்சாங்க. பிறகு என்ன செஞ்சாங்கன்னா குவி வில்லையும் குழி வில்லையும் சேர்த்து இறுதி பிம்பத்தோடு சேர்த்து செஞ்சாங்க. கடைசியாக பொருளுக்கும் பிம்பத்துக்கும் இடையில தொடர்பு கொண்டு வந்தாங்க. அப்போ படிமுறை விளங்கிட்டா முதலாவது டிக்கும் எஃப் ஒன்னுக்கும் தொடர்புபடுத்தினாங்க, பிறகு குழி வில்லைக்கு போட்டனாங்க, பிறகு குழி வில்லையிலேருந்து குவி வில்லைக்கும் குழி வில்லைக்கும் தொடர்புபடுத்தினாங்க பிம்பத்தை வச்சுக்கொண்டு, பிறகு பொருள்லேருந்து பிம்பத்துக்கு தொடர்புபடுத்தினாங்க. அப்போ ஒரு ஒரு படிப்பு முறையாக தான் இந்த கேள்வி வந்து கொண்டிருக்கு. இதை விளங்கி வடிவாக வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இது எல்லாத்தையும் பிரதியிட போகிறோம். எஃப் ஒன் பன்னெண்டு, எஃப் டூ இதில் கொஞ்சம் மாறி எழுதிட்டேன் பதினெட்டு சென்டிமீட்டர். சரியா? இப்போ இதில் பிரதியிடுறது மட்டும்தான் வேலை. பூஜ்ஜியமாகவும் நாலு டியை பிரதியிட போகிறோம். பிரதியிட்டோம்டா எஃப் ஒன் எஃப் டூ எட்டு செய்ய பன்னெண்டு நாலு அனுப்புறகன் சாரி ஆனால் பதினெட்டு. இதுக்கப்புறம் நான் மாற்றினேன்னு வைங்களேன், பதினெட்டுக்கு மாற்றினா அதில் ஒன்றை போட்டு விடுவோம். மாறி செஞ்சுட்டேன், பதினெட்டுன்னு போட்டாச்சு. போட்டோம்டா பதினெண்டு தடவை பதினெட்டு பதினெட்டு சே பன்னெண்டுண்டா. இதை நாங்கள் நார்மலாகவே சுருக்கினோம்டா. எங்கே அங்கே போயிட்டு கல்கு எக்ஸாம் உள்ள கல்குலேட்டர் பாவிக்கல அது, அதனால் சுருக்கினோம்னா எஃப் சம இருபத்தொன்று தசம் ஆறு சென்டிமீட்டர். இது நாலு சென்டிமீட்டருக்கு. இதே பூஜ்ஜியம் சென்டிமீட்டராக இருக்குமெண்டா எஃப் ஒன் எஃப் டூ பன்னெண்டு தர பதினெட்டுங்கள் பதினெட்டு செய்ய பன்னெண்டாக இருக்கும். அப்போ இருபத்தொன்று தசம் ஆறு சென்டிமீட்டரில் நாலு சென்டிமீட்டரில் இருக்கும். பூஜ்ஜியமாக இருக்கும்போது இடைத்தூரம் டி பூஜ்ஜியமாக இருக்கும்போது அதில் குவியத்தூரம், அதாவது இது படித குவியத்தூரம், மொத்தமாக சேர்த்த குவியத்தூரம் முப்பத்தாறு சென்டிமீட்டராக இருக்கும். அப்போ ஒரு நாலு சென்டிமீட்டர் நாங்கள் அசைக்கிறதால முப்பத்தாறுலேருந்து இருபத்தொன்று தசம் ஆறு சென்டிமீட்டர் மாற்றினோம்டா பாருங்கள், பூஜ்ஜியத்துலேருந்து நாலு சென்டிமீட்டர் கொண்டு வரல இருபத்தொன்று தசம் ஆறு சென்டிமீட்டர்லேருந்து முப்பத்தாறு சென்டிமீட்டர் வரையும் பொருள்ற தூரம் மாறுது. பேசிக் கான்செப்ட் தான். முதலாவது கேள்வியை கட் முதலாவது பந்தியை ஒழுங்காக வாய்ச்சி எடுத்துடணும். அதாவது முதலாவது கேள்வியை விளங்கி எடுத்துடணும். முதலாவது கேள்வி தான் தொடக்கமே. வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க. இந்த கேள்வி எப்படி சிஸ்டத்தோட போகுதுண்டா, டிக்கும் எஃப் ஒன்னுக்கும் தொடர்பை கேட்டவங்க, பிறகு குழிவு வில்லையை வச்சுக்கொண்டு இறுதி பிம்பத்துக்கும் அதில் தொழிற்பெற பொருளையும் வச்சுக்கொண்டு கேட்டவங்க, அதுக்கு பிறகு குவி வில்லையும் குழி வில்லையும் பிம்பத்தையும் சம்மந்தப்படுத்தி கேட்டவங்க, பிறகு பொருளுக்கும் பிம்பத்துக்கும் நேரடியான தொடர்பை கேட்டவங்க. சாதாரண ஒரு மெக்ஸ் கேள்வி தான்.